வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம Tenkasi மாவட்டம் இலஞ்சியில் சூப்பரான வீடு ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்கு. மொத்தம் மூன்றரை சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் சவுத் ஃபேஸிங்கில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. Tenkasi யிலேருந்து செங்கோட்டை போகிற ரோட்டில் இலஞ்சி இருக்குது. இந்த இலஞ்சி ஜங்ஷன், அதாவது Tenkasi யிலேருந்து செங்கோட்டை போகிற ரோடு ஜங்ஷன், அப்புறம் மதுரையிலேருந்து குற்றாலம் வர்ற ரோடு ஜங்ஷன், இந்த ரெண்டு ரோடு அமை ஜங்ஷன் ஆகிறதுக்கு பக்கத்தில் இந்த வீடு சேல்ஸுக்கு வந்திருக்கு. சுற்றி நிறைய வீடுகள் இருக்குது. ஒரு சூப்பரான ரெசிடென்சியல் ஏரியா, ராயல் சிட்டின்னு பேர். இதில் இந்த வீடு சேல்ஸுக்கு வந்திருக்கு. வீடோட ஃப்ரண்ட் எலிவேஷன் சூப்பராக இருக்குது. மொத்தம் மூன்றரை சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. வீடோட பார்க்கிங் நல்ல பெரிய ஸ்பேசிஸான பார்க்கிங் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. பதினாறுக்கு பதினேழுங்கிற சைஸில் இந்த வீட்டோட Car Parking arrange பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு வெளியிலேயே பார்க்கிங்ல இருந்தே மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. மொத்தம் ரெண்டு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சனோட இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. வீட்டோட மெயின் டோர் டீ குட் தேக்கு மரத்தெல்லாம் கதவுல அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. மூணு படி வச்சு வீட்டுக்குள்ளே ஏறி போகிற மாதிரி வாஸ்துபடி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. குற்றாலம் இங்கேருந்து நாலு கிலோமீட்டர், செங்கோட்டை இங்கேருந்து நாலு கிலோமீட்டர், Tenkasi இங்கேருந்து ரெண்டு கிலோமீட்டர். ஒரு சூப்பரான ரெசிடென்சியல் ஏரியாவில் இந்த வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ஹாலோட சைஸ் பதினாறுக்கு பதினேழுங்கிற சைஸில் நல்ல பெரிய ஸ்பேசிஸான ஹால் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங் டைல்ஸ் போட்டு ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. Kitchen ஓப்பன் கிச்சனாக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. வீட்டில் மொத்தம் ரெண்டு பெட்ரூம், ரெண்டுக்குமே அட்டாச் பாத்ரூம். வீட்டுக்கு வெளியில் செப்பரேட்டாக பாத்ரூமும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜுக்காக சைடில் நிறைய செல்ஃபும் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு வாங்குறதுக்கு லோன் எலிஜிபிள் இருந்துச்சுன்னா உங்களுக்கு லோன் அரேஞ்ச் பண்ணியும் இந்த வீட்டை உங்களுக்கு சொந்தமாக்கிடலாம். இந்த பெட்ரூமோட அட்டாச் பாத்ரூம் இந்தியன் ஸ்டைலில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு சூப்பரான ரெசிடென்சியல் ஏரியா இலஞ்சி, தண்ணி பிரச்சனையே இல்லாத ஏரியா, வாட்டர் சோர்ஸ் சூப்பராக இருக்கும். சுற்றி நிறைய வீடுகளும் இருக்குது. Tenkasi யில் இலஞ்சியில் குடியிருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடு சூப்பராக இருக்குங்க. இலஞ்சி குமாரர் கோயில் இங்கேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தான். ஒரு மெயின் ஏரியா. Tenkasi இங்கேருந்து ரெண்டே கிலோமீட்டர், குத்துக்கல் வலசையும் இங்கேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தான். நல்ல ரெசிடென்சியல் ஏரியாவில் இந்த வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இது டைனிங் ஏரியா. தென்மேற்கு திசையில் வீட்டோட கிச்சன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ரேட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி மாதிரியே உங்களுக்கு Tenkasi மாவட்டத்தில் வேறு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நீங்கள் சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ப்ராப்பர்ட்டியை நம்ம சேனல் மூலம் ப்ரொமோட் பண்ணி சேல் பண்ணி கொடுக்குறோம். வாங்கணும்னு நினச்சிங்கனாலுமே ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டியாக உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். வீட்டுக்கு வெளியில் செப்பரேட்டாக பாத்ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க.
அடுத்து வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம். வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் நல்ல பெரிய ஸ்பேசிஸான பெட்ரூமாக அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோட ரேட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. வாங்கன்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். சைட் விசிட் பண்ணிவிட்டு ப்ராப்பர்ட்டி ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். லோன் அரேஞ்ச் பண்ணியும் தரோம். Thank you thank you for வாட்சிங்.